ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, நடக்க இயலாது. இப்போ ஆம்புலன்ஸுக்கு வர சொன்னால் இங்கனே வந்து நின்ட்டாங்க. எங்கள் மகன் தான் என்னை தூக்கிட்டு வந்தார் மேலே இருந்து. இந்த ரோட்டை கொஞ்சம் செஞ்சு தாங்க. மூச்சு எடுக்கவும் இயலாது, மூச்சு எடுத்து கதைக்கவும் இயலாது எங்களுக்கு. இதுலேருந்து நடந்து போக இயலாது எங்களுக்கு. தயவு செஞ்சு ரோட்டை கொஞ்சம் செஞ்சு தாங்க.
இந்த ரோட்டை எங்களுக்கு தயவு செய்து செஞ்சு கொடுக்கணும். இந்த வருஷ காலமாக இந்த ரோட்டு இப்படித்தான் இருக்குது. தயவு செய்து கர்ப்பிணி தாய்மார்களோ பிள்ளைங்க பாடசாலைக்கு போகிறவங்களோ சரியான நோயாளிகளோ எங்களுக்கு அந்த கூடிய அந்த நேரத்தில் கொண்டு எங்களுக்கு எந்த விதத்துலையும் சேர்க்க முடியலை. அதாவது இந்த ரோட்டை அந்த வகையில் இருக்குது. நல்லா இருந்த ரோட்டையும் செஞ்சு தரேன் செஞ்சு தரேன்னு அதை அரைவாசியோட நிப்பாட்டி அதை அரைவாசியோட அப்படியே போட்டுட்டாங்க. தயவு செய்து இந்த ரோட்டை செஞ்சுட்டாங்க. ஸ்கூல் பிள்ளைகளுக்காகவும் இந்த நோயாளிகளுக்காகவும் கர்ப்பிணி தாய்மார் மொத முக்கியம் கர்ப்பிணி தாய்மார்கள் அவங்க கிளினிக்கு போகிற நேரமோ அவங்களுக்கு அந்த நேரத்துக்கு கொண்டு சேர்க்கறதுக்கு எங்களுக்கு முடியலை. ஒரு வீல் எடுக்கிறேன்னா நுவரெலியா போக ரெண்டாயிரம் ரூபா கேட்குறாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கும் அவங்க அந்த ஸ்டோருக்கு அங்கிட்டு வர்றதுக்கு மலைக்கிறாங்க. அதுல இருந்து அந்த பாலுகளுக்கு ஏதாவது நடந்தா யார் பதில் சொல்றது? தயவு செய்து இந்த அரசாங்கம் சரி எங்களுக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுக்கணும்.
நான் ரதல்ல கீழ்ப்பிலிருந்து கதைக்கிறோம். எங்களுக்கு வருஷ காலமாக இந்த ரோட்டு பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, வந்து அடிக்கல் நாட்டினாங்க ரோட்டு செஞ்சு தரேன்ட்டு. ஆனால் இருந்த ரோட்டையும் வெட்டி இப்போ நடக்க இயலாத நிலைமைக்கு இந்த ரோட்டு மாறி இருக்குது. நாங்கள் இங்கேருந்து நுவர் இங்கேருந்து கூடுதலாக நுவரெலியாவுக்கு தான் கிளினிக் போகிறோம். ஆனால் இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு அரை மணித்தேலம் ஒரு மணித்தேலத்தை போகக்கூடிய பாதை தூரம் இப்பொழுது நாலு மணித்தேலம் அஞ்சு மணித்தேலம் ஆகுது. எங்களுக்கு டைமுக்கு கிளினிக் போய் சேர்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. அது மட்டும் இல்லை, கர்ப்பிணிமார்கள், பாடசாலைகள், பாடசாலை சிறுவர்கள் ரொம்ப மோசமான நிலைமையில பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் இந்த ரோ ரோட்டுனால அந்த நேரத்துக்கு பாடசாலைக்கு செல்ல முடியாமல் இருக்குது. தயவு செய்து இந்த அரசாங்கமாவது எங்களுக்கு கட்டாயம் இந்த ரோட்டை பராமரித்து தருமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
Earn the most trusted British law degree in town. L L B, R Hons, U K from Buckinghamshire New University at I D M Nations Campus. Your legal journey starts here.